என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நான் ஒரு காணொலி போடுறேன். ஃபஸ்ட்டு அந்த காணொலி பார்த்துருங்க, அதன் பிறகு நம்ம பேசுவோம்.
மூடு வந்துட்டா அம்மான்னாலும் அக்கான்னாலும் தங்கச்சின்னாலும் போய் படுத்துறது தான். கேவலப்படுத்துகிறான் சீமான் என்றொரு திருப்பொறிக்கு. வந்துடும். போரில் பாதிக்கப்பட்ட இலங்கை பெண்ணை தானே கட்டுவான்னா, அதுக்குள்ளே இந்த விஜயலட்சுமி சாமான் போட்டு ரெண்டு வாட்டி கரு கழிச்சுட்டான். ஏங்க நான் வேறு எதையோ சொல்கிறேன், நீங்கள் வேறு உடனே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு.
பார்த்துருங்களா அந்த காணொலியை? இவன் பேர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இவன் யார் அப்படின்னா திமுகவினுடைய அல்லக்கை. இவன் ஒவ்வொரு மேடையிலையும் இவ்வளவு கேவலமாக தொடர்ந்து பேசுகிறான். இன்னைக்கு தான் பேசிட்டான், நேற்று தான் பேசிட்டான், அங்கே ஒரு மேடையில் தான் பேசிட்டான், இங்கே ஒரு மேடையில் தான் பேசிட்டான் அப்படின்னு நம்ம இவனை சொல்ல முடியாது. இவன் எந்த மேடையில் போனாலும் இவனுடைய பேச்சு என்பது இதுதான் இவனுடைய மேடை பேச்சு. கோத்தா கொம்மா கொய்யால தெவிடியா மகனை லவடைக்க பாலு, ஏண்டா இது மேடை பேச்சா? இதை விட கேவலமாக ஒரு வார்த்தையை சொன்னான் பார்த்தீங்களா? இதை விட கேவலமாக ஒரு வார்த்தையை சொன்னான் பார்த்தீங்களா?
அதுக்குள்ளே இந்த விஜயலட்சுமி சாமான் போட்டு ரெண்டு வாட்டி கரு கழிச்சுட்டான்.
ம் இந்த பேச்சு இவன் மேடையில் பேசுகிறாங்க. இந்த மேடையில் இந்த பேச்சு இவன் பேசும் பொழுது எத்தனை பெண்கள் இருந்திருக்க மாட்டீங்க நீங்கள். திமுகவுக்கு அடிமையாக கூட இருங்க. இவ்வளவு கேவலமா உங்க முன்னாடி பெண் சமூகத்தை இவ்வளவு இழிவா மேடை போட்டு பேசுறாங்க. ஒரு ஆளும் கட்சிக்கு ஜால்ரா அடிக்கிற ஒரு புறம்போக்கு பொறுக்கி பையன் இவ்வளவு கேவலமா பெண்களுக்கு மத்தியில மேடையில இவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறான். சீமா வந்துட்டு விஜயலட்சுமிய பண்ணி கருவை கழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி. ஆனா அவன் அந்த மேடையை விட்டு அவனால இறங்க முடியுமா? நான் என்ன கேட்கிறேன்னா, அவன் அந்த மேடையில பேசும்போது எவ்வளவு பெண்கள் நீங்க அந்த இடத்துல இருந்திருக்க மாட்டீங்க. அத்தனை பேரும் திமுகவினுடைய கொத்தடிமைகளாவே இருங்க. ஆனா இவ்வளவு கேவலமா பேசும் பொழுது கூட யாரும் வாய் திறந்து ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா? இதே எதிர்கட்சிக்கார பேசினா மட்டும்தான் அது வந்துட்டு ஆபாச வார்த்தை. அதே உங்க கட்சிக்காரன் பேசினா அது ஆபாச வார்த்தை இல்லை. எதிர்கட்சிக்காரன் ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டா மட்டும்தான் அது பாலியல் வன்கொடுமை. உன் கட்சிக்காரன் கற்பழிச்சிட்டா அது பாலியல் வன்கொடுமை இல்லை. அப்படிதானே? இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் கூட திமுக காரன் செஞ்சதுனால அது பெரிதா பேசப்படல ஆளுங்கட்சியால. இந்த பெரியாருடைய பெண்ணிய காவலர்கள் யாருமே அதை பத்தி பேச முன் வரல. அதே எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் யாருன்னா ஒருத்தர் அதுல ஈடுபட்டு இருந்தா அதை பெரிய விஷயமா பேசுவீங்க.
இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த ஞானசேகரனுக்கு உடந்தையாக இருந்தவன் ஒருத்தன் அதிமுக காரன் அப்படின்னு சொல்றாங்க, அதனால அவனை கைது செஞ்சிருக்காங்க. அதே திமுக காரனா இருந்திருந்தா இந்த ஞானசேகரனோட அதை முடிச்சிருப்பாங்க, இவனை வந்துட்டு அப்படியே பொட்டிக்குள்ள போட்டு அமுக்கி இருப்பாங்க. என்ன ஒரு கேவலமான ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில். சட்டத்தை ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கின்ற ஒரே காரணத்தினால எப்படியெல்லாம் தங்களுக்கு சாதகமாக வளைக்க முடியுமோ அப்படியெல்லாம் வளைத்துக் கொள்ளுகிறார்கள். அதே சட்டம் தான் எந்த ஒரு இயக்கத்தையும் சாராத சாமானிய மக்களாக இருந்தா அவர்கள் மீது வன்மையாக பாய்ச்சப்படுகிறது. அப்படி என்றால் சட்டம் என்பது ஏமாளிகள் மீதும் விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்கள் மீது மட்டும்தான் சட்டம் பாயும். அதற்காகத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அரசியல்வாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கு கூஜா தூக்குகின்ற எடுபுடிகளுக்கும் இந்த சட்டம் பொருந்தாது. அப்படிதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியால சட்டம் வளைக்கப்படுகிறது. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது இதுவரையில் எத்தனை வழக்கு போட்டிருக்காங்க? இவனை இவன் பேசுற பேச்சுக்கு இனி மேடையில வாழ்நாள் முழுவதும் இவன் பேசுவதற்கு அனுமதியே கொடுக்க கூடாது. முதல்ல இவனை குண்டாசுல போட்டிருக்கணும். ஏன்னா இந்த ஒரு வார்த்தையை அவன் மேடையில உச்சரிச்சதுக்கே அவனுக்கு குண்டாஸ் போட்டிருக்கணும். இது போன்று பல மேடைகள்ல கேவலமான இழிவான வார்த்தைகளை பேசியிருக்கான். ஆனா அவன் திமுகவினுடைய நட்சத்திர பேச்சாளர், திமுகவினுடைய நட்சத்திர பேச்சாளர் அவர். வெக்கமா இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய ஒரு கட்சி திமுக. ஆனா அந்த கட்சி எந்த அளவிற்கு கேவலமான நிலைக்கு போயிருக்குதுன்னு பாருங்க. இவன் ஒருத்தன் இப்படி அந்த சைதை சாதிக்கின்றவன் இவனை விட கேவலமான பேச்சாளன். இந்த குடியாத்துல ஒரு பொறுக்கி இருக்கிறான் குமரன் சொல்லிட்டு, அவன் இவனை விட இன்னும் கீழ்த்தரம். இவனுங்களுக்கெல்லாம் பேரு வந்துட்டு திமுகவுல தலைமை நிலைய பேச்சாளர்கள். இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அந்த சைதை சாதிக்கு, இந்த குடியாத்தம் குமரன், இன்னும் இந்த மாதிரி ஒரு எச்சக்கல நாய்ங்க நிறைய இருக்கு. இந்த மாதிரி கேவலமான எச்சக்கல நாய்களை எல்லாம் வைத்துக்கொண்டு அதிகாரத்தில் இருக்கின்ற ஒரே காரணத்தினால தமிழ்நாட்டு மக்கள் இதையெல்லாம் சகித்து கொள்ளுகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். காரணம், அவங்க தானே ஓட்டு போட்டாங்க. அவங்க ஓட்டு போட்டு இவங்களை தேர்ந்தெடுத்ததுனால இவர்கள் என்ன செய்தாலும் அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிதான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேடையில எவ்வளவு கேவலமா பேசினா கூட பெண்களும் கூட அதை கேட்டுக்கொண்டு அமைதியா இருக்காங்க.
கட்சியா இது? நடக்கிறது கேவலமான ஆட்சி. இது ஆட்சியா நடக்குது தமிழ்நாட்டில்? எப்படியோ ஜெயலலிதா இறந்து போன காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல எடப்பாடி பழனிசாமி மீது பல அவதூறுகளை பரப்பி பிஜேபியை காரணம் காட்டி பல ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி இறைத்து ஓட்டை விலைக்கு வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டீங்க. மக்கள் விரும்பி திமுக ஆட்சிக்கு வரணும்னு ஓட்டு போடல, பணம் பெற்றதற்காக மக்கள் ஓட்டு போட்டாங்க, நீங்க அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க. ஆனா இன்னைக்கு அந்த வாங்கிய பணத்திற்காக தான் மக்கள் இத்தனை துயரங்களையும் அனுபவிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இந்த திமுகவுடைய ஆட்சியில் அரங்கேறி கொண்டிருக்கின்ற அநீதிகள் ஒன்றா இரண்டா? தமிழ்நாட்டு மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அந்த மக்களே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் மக்களுக்கு இவ்வளவு பெரிய பேர் இழப்பு ஏற்படும். ஓராண்டு ஈராண்டு என்றால் பரவாயில்லை, ஐந்து ஆண்டுகள் தமிழ்நாட்டு மக்கள் அனைத்தையும் இழந்து விட்டார்கள். காரணம், அவர்கள் செய்த ஒரே தவறு அவருடைய வாக்கை தவறானவர்களுக்கு செலுத்தியதால். வேலிதான் பயிரை மேயுதுன்னு தெரிஞ்சா அந்த வேலியவே அகற்றுவதற்கான வழியை செய்யணும். ஆனா நம்ம என்ன பண்ணோம்? திருடன் கையிலேயே சாவியை கொண்டு போய் கொடுத்துட்டோம். இவங்க அப்ப பல ஆண்டு காலமாக திருட, இது உலகறிந்தது. அதனாலதான் கடந்த பத்து ஆண்டுகளாக ஜெயலலிதா ஆட்சி காலத்துல எதிர்கட்சியாக கூட வர முடியாத நிலைக்கு திமுக தள்ளப்பட்டது. ஜெயலலிதாவினுடைய இறப்பு மு க ஸ்டாலின் முதலமைச்சராவதற்கு வழிவகுத்து விட்டது. ஆனா அதை மு க ஸ்டாலின் வந்துட்டு என்னவோ தமிழ்நாட்டு மக்கள் இவர் அப்படியே தூக்கி தலையில வச்சு கொண்டாடிட்டு இருக்கிற மாதிரி தருதலைங்களெல்லாம் மேடை ஏற்றி இந்த மாதிரி மக்கள் முன்னாடி கேவலமாக பேச விட்டு நேற்று சட்டமன்றத்தில் பேசுறாரு, அடுத்த ஐந்து ஆண்டு கூட தமிழ்நாட்டில் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு பேசுறாரு. எந்த தைரியத்தில் அவரால் அப்படி பேச முடியுது? திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறாங்களான்னு பாருங்க. பேசுறது மட்டும் வானுயரத்துக்கு, ஆனா இங்க நடந்தேறி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு அளவு கூட இல்லை. லட்சக்கணக்கான மாணவர்களை ஏமாற்றி வாக்கை பறித்தது திமுக. நாங்க ஆட்சிக்கு வந்தா அடுத்த நாள் நீட்டு ரத்து. ஆனா இன்றைக்கு நீட்டு வந்துட்டு மத்திய அரசினுடைய கொள்கை திட்டம், நீட்டிலிருந்து விலக்கு பெறணும்னா மத்திய அரசு தான் முடிவு செய்யணும் அப்படின்னு இப்ப சொல்றாரு மு க ஸ்டாலின். அதை அவர் புள்ளக்கிட்ட போய் சொல்லலாம் இல்ல, அவர் பிள்ளைக்கு தான் வந்துட்டு நீட்டை ஒழிப்பதற்கான ரகசியம் எனக்கு தெரியும்னு அவர் அன்னைக்கு தெரு தெருவா சொல்லிக்கிட்டு வந்தாரு மக்களை ஏமாத்திக்கிட்டு. இன்னைக்கு அவர்கிட்ட சொல்றது, எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்துல நீட்டுக்கு விலக்கு பெற முடியல, நாங்கள் ஆட்சிக்கு வந்த அடுத்த நாள் நீட்டு ரத்து எப்படி செய்வீங்கன்னு கேட்டா, நாங்க அதை இப்ப சொல்ல மாட்டோம், இப்ப சொன்னா அதை காப்பி அடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னார் இந்த வேதாளம். நாலு வருடங்கள் ஆகி கூட இன்னும் அந்த ரகசிய திட்டம் வெளியே வரல. ஏன் வரல?
பொய் பேச ஒரு அளவு வேண்டாமா? தாத்தனும் பொய்யன், அப்பனும் பொய்யன், பேரனும் பொய்யன். உங்களை நம்பி வாக்களிக்கிற இந்த கேடுகட்ட திராவிட கூட்டங்கள் திருந்தாத வரைக்கும் உங்களையும் திருத்த முடியாது. நாய் வாலை எப்படி நிமிர்த்த முடியாத அந்த மாதிரி இந்த திருடர் கூட்டத்தை திருத்த முடியாது. ஆனா மக்கள் நினைத்தால் உங்களை வேரோடு புடுங்கி எரிஞ்சிருவாங்க. அதுக்கான நாளும் நேரமும் நெருங்கிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி அயோக்கிய பயல்களெல்லாம் மேடையில விட்டு பெண்கள் மத்தியில இவ்வளவு கேவலமாக பேச வைக்கிறீங்கன்னா நீங்கெல்லாம் மனுஷ பிறவீங்களாடா? இவன்லாம் வந்துட்டு அடுத்த நாள் மேடையில ஏற முடியுமா? இதே பேச்சை எதிர்கட்சியை சார்ந்த ஒரு பேச்சாள மேடையில பேசுனா அவனை விட்டு வைப்பீங்களா நீங்க? உடனே அவன் மேல வழக்க போட்டு தூக்கி உள்ள போட்டிருப்பீங்க. ஆனா இந்த பொறுக்கி பையன், இந்த நரி மூஞ்சன் தொடர்ந்து மேடை மேடைக்கு அண்ணாமலைய கொக்கால ஓழி லவடைக்க பாலுன்னு கேட்கறான். மேடையில ஏறிக்கிட்டு மேடையில ஏறிக்கிட்டு இப்படி பேசுறான். சீமானவர்களை இதை விட கேவலமா பேசுறான். இதே வார்த்தைய நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு பேச்சாளரோ, பிஜேபி சார்ந்த ஒரு பேச்சாளரோ, மு க ஸ்டாலினையோ உதயநிதி ஸ்டாலினையோ இதே வார்த்தையை கேட்டு மேடையில பேசினா நாளைக்கு அவனை கைது பண்ணுவீங்க. நாளைக்கு அவனை கைது பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா? உதயநிதி ஸ்டாலினை அண்ணாமலையே இந்த பொறுக்கி பையன் கேட்ட கேள்வியே உதயநிதி ஸ்டாலினை பிஜேபி காரன் ஒருத்தன் கேட்டா நாளைக்கு அவன் மேல வழக்க போடுவீங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன் உதயநிதி ஸ்டாலினையோ மு க ஸ்டாலினையோ இப்படி ஒரு வார்த்தையை அவன் திருப்பி கேட்டா அவன் மேல அடுத்த நாள் வழக்கு போடுவீங்க, உள்ள தூக்கி போட்டுருவீங்க. என்னடா நியாயம்? உங்களுக்கு ஒரு நியாயம், அவனுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு சட்டம், அடுத்தவனுக்கு ஒரு சட்டம். ஆனா தமிழ்நாட்டில் வந்துட்டு சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது, மக்களாட்சி சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது. சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த மாநிலத்துல தான் ஆளும் கட்சிக்காரன் குற்றம் செஞ்சா அவனுக்கு ஒரு சட்டம், எதிர்கட்சிக்காரன் குற்றம் செஞ்சா அவனுக்கு ஒரு சட்டம். ஆனா எல்லா சட்டமும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். இந்திய அரசியலமைப்பு சட்டமே ஆளும் கட்சிக்காரனுக்கு ஒரு சட்டமும், எதிர்கட்சிக்காரனுக்கு ஒரு சட்டமும், சாமானிய மக்களுக்கு ஒரு சட்டமும், விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரு சட்டமுமாக சட்டங்கள் பாகுபாடு பார்த்து தான் சட்டங்கள் அவர்கள் மீது பாயுது. இப்படி ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குது. இந்த ஆட்சிக்கு மக்கள் வந்துட்டு நூற்றுக்கு நூறு விழுக்காடு மதிப்பெண்ணை கொடுத்து அடுத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் திமுக தான் ஜெயிச்சு மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு வெக்கமே இல்லாத மு க ஸ்டாலின் சட்டமன்றத்தில் பேசுறார். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வேணுமா? இதைத்தான் மக்கள் விரும்புறாங்களா?
கள்ளச்சாராயத்தை ஊற்றி ஒரே ஊர்ல அறுபத்தி ஆறு பேர் இறந்து போனாலும் அவசியம் இல்லை. ஊர் மக்கள் குடிக்கிற தண்ணியில எவனோ ஒரு பொறுக்கி பையன் பிய்ய கலந்து விட்டாயா, அவனை இதுவரைக்கும் கண்டுபிடித்து சட்டத்தின் முன் கொண்டு போய் நிறுத்துறதுக்கு துப்பில்லை இந்த திமுகவுக்கு, இந்த மு க ஸ்டாலினுடைய அரசுக்கு. ஆனா இந்த ஆட்சி தான் மீண்டும் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் வருமா? மு க ஸ்டாலின் வெக்கமே இல்லாத சட்டமன்றத்தில் பேசுறார். மக்கள் எவ்வளவு முட்டாளாக இருக்கிறார்கள் என்பதை அவர் எவ்வளவு விவரமாக பேசுகிறார்னு பாருங்க. நீங்க தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு முட்டாளுங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதனால மீண்டும் நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அந்த வார்த்தையில எவ்வளவு பெரிய ஏமாற்று தன்மை இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் அன்பு மக்களே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி செய்திருக்கிறது. இந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டு கால ஆட்சியில இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் குடிநோயாளிகள் கோடிக்கணக்கில் இருக்கான், லட்சக்கணக்கில் இல்லை, கோடிக்கணக்கான குடிநோயாளிகள் இருக்கான். நான் பல மாநிலங்களில் பார்க்குறேன், அந்நிய மாநிலங்களில். அங்கே கூட எவனா ஒருத்தர் ரோட்டில் விழுந்து கிடக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் தமிழனாக தான் இருப்பான். தமிழை மட்டும்தான் சுயநினைவு இழக்கின்ற அளவிற்கு குடிக்கிறவன். மற்ற மாநிலத்தில் மற்ற மொழியை சார்ந்தவர்கள் கூட குடிக்கிறார்கள், ஆனால் அவர்கள் இந்த அளவிற்கு கீழ்நிலையில் சென்று குடிப்பதில்லை. தேவைக்கு வேண்டுமென்றால் அவர்கள் மது அருந்துவார்கள், ஆனால் இவர்கள் மது அருந்துவதையே தேவையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைக்கு தமிழ்நாட்டை மாற்றியது இந்த திராவிடம் தான். இன்னைக்கோ நேற்றோ இல்லை, குறைந்தது ஐம்பது ஆண்டுகளை கடந்து விட்டது தமிழ்நாட்டு மக்களை திராவிடம் சீரழித்து. அந்த மக்களை காப்பாற்றணும் அப்படின்னா திராவிடத்திலிருந்து முதலில் அவர்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்கணும். அது சாத்தியமானால் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற முடியுமே தவிர இல்லை என்றால் கேள்விக்குறிதான். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam.